வணக்கம் மக்களே! இந்த டாரிஃப் பிரச்சனை இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்ம மார்க்கெட்ட சுத்தி இருந்துட்டே தான் இருக்க போகுது. இதனால சில இம்பாக்ட்டும் நம்ம மார்க்கெட்டுக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் பெரிய அளவுக்கு இருக்கு. ஒன் பை ஒன்னா ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. பட் இது நல்ல டெவலப்மெண்ட் இல்ல. ஸோ மாறா பார்க்கும்போது 2 பேரும் வாயிலேயே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவும், அமெரிக்கா தரப்பு அஃபீஷியல்ஸும். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நேத்து நைட்டு கூட ஒரு செய்தி வந்திருந்தது. நைட் ஒரு 10, 10:30க்கு பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்திருந்தது. எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்தியன் கம்பெனிஸ் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் வாங்குறத கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது என்னால தான் நடந்தது அப்படின்ட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பட் அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்தியன் அஃபீஷியல்ஸ் பார்க்கும்போது, ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஸ்டாப் பண்ண போறதில்ல, நாங்க வாங்கிட்டு தான் இருக்க போறோம் அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு பண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, F-35 வந்து அமெரிக்கால இருந்து வாங்க போறதா ஒரு பேச்சுவார்த்தை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ நம்ம நாட்டு தரப்புல இருந்து நாங்கள் F-35 வாங்க போறதில்ல, அதை கேன்சல் பண்றோம். நாங்கள் அதுக்கு பதிலாக ரஷ்யா கிட்ட இருந்து டெக்னாலஜியை வாங்கி உள்நாட்டிலேயே வந்து நாங்கள் இந்த Su-50 இந்த மாதிரியான 5th generation ஃப்ளைட்டை வந்து நாங்கள் பில்ட் பண்ண போகிறோங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு பின்னடைவாக வந்து இருக்குது. ஸோ இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட ரொம்ப ஒட்டி உறவாடிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான ஒரு பெனிஃபிட்டை ஏற்படுத்தாது. பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் வராது. ஸோ இதனால் அமெரிக்காவுக்கும் பெரிய ஒரு லாபம் இல்லை. இவங்களுக்கு என்ன ஒரு லாபம்னா, பாகிஸ்தானை வச்சு நம்ம மேலே ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களே தவிர டைரக்டாக வணிகத்தின் மூலியமா ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்குமான்னு கேட்டால் எந்த ஒரு நன்மையும் அந்த டீல்னால டெஃபினட்டாக வந்து இருக்காது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஆகஸ்ட் 7 வரைக்கும் டெட்லைன் இருக்கு, ஒரு கிராஸ் பீரியட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே எந்த ஒரு மாற்றமும் நடக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த டீல் எனக்கு தெரிஞ்ச அக்டோபர் வரைக்கும் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவ்வளோ தூரம் இழுத்துட்டு போனாலும் அப்பப்போ மேபி ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் வந்து வாயிலேயே இந்த மாதிரி பேசி ஒரு ப்ரெஷரை மார்க்கெட்டில் கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஏதாச்சும் இக்கட்டான நேரத்தில் நல்ல பங்கு ஏதாச்சும் நமக்கு ஒரு அட்ராக்டிவான இடத்துல கிடச்சிதுன்னா ஸோ அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TCS வந்து லேபர் கமிஷனர் வந்து கூப்பிட்டுருக்காங்க மீட் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸை, பட் TCSோட அஃபீஷியல்ஸ் அதை புறக்கணிச்சிருக்காங்க. யாருமே பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு போகல. மாறா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மெயில் மூலியமாக அந்த அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 1000 பேரை லே ஆஃப் பண்ணதும் ஒரு 600 பேரை ஆஃபர் லெட்டர் கொடுத்து வேலைக்கு எடுக்காமல் இருக்கிறத பற்றியுமான ஒரு கேள்விக்கு தான் இந்த ஒரு மீட்டிங்கே. பட் இதுக்கான பதிலை மெயில் மூலியமாக வந்து சொல்லியிருக்காங்க. குளோபலாக இருக்கக்கூடிய அன்சர்டன்டிஸ் பற்றியெல்லாம் அந்த மெயிலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ TCS மட்டும் இல்லை, பல டாடா குழும நிறுவன பங்குகளும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஒரு ப்ரெஷரை தான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் TCSல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ IT அவ்வளோதான் அப்படின்ட்டு இப்போவும் பல பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்சு இது இன்னும் இங்கேருந்து பெரிய ஒரு ரிட்டர்ன் வந்து கொடுக்காது. ஸோ ரிட்டர்ன் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல எந்த ஒரு லாஜிக்கும் இல்லை லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது. பட் நம்ம ஷார்ட் டேர்ம் ஒரு மிட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது ரிட்டர்ன் ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று. ஸோ இந்த மாதிரி பங்குகளை வந்து போர்ட்ஃபோலியோக்குள்ளே வச்சுக்கிறது நம்ம போர்ட்ஃபோலியோக்கு ரொம்ப சேஃப் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நல்ல விலைக்காக வந்து இந்த இடத்துலலாம் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஸோ எப்படி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி HDFCயில் வந்து வெயிட் பண்ணி பிடிச்சி இப்போ போர்ட்ஃபோலியோக்கு ஒரு நல்ல ஸ்திரத்தன்மையை கொடுத்துருக்கு. அதே தான் ரிலையன்ஸ், அதே தான் கொட்டாக் மகேந்திரா பேங்க். இதெல்லாம் மார்க்கெட் வீக்காக இருக்கும்போது கூட பங்குகள் பார்த்தீங்கன்னா நின்று பேசிகிட்டு இருக்கு. 52 வீக் ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பங்குகளை நல்ல விலைக்கு வாங்குறதுக்காக நம்ம காத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பைபேக் நடக்கும். அதே மாதிரி டிவிடெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ போதுமான ஒன்றா இருக்கும். லாங் டேர்முக்கு ஒரு நல்ல பங்கு. பட் இது இங்கேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் போகும் 3000 ரூபாயிலிருந்து அப்படின்னுலாம் வந்து கேட்டால் டெஃபினட்டாக அதற்கான பதிலெல்லாம் என்கிட்ட இல்லை. இந்த இடத்துல ஒரு ரிஸ்க் குறைவாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதனால் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. நம்ம இந்த TCS வந்து நான் டிஸ்கஸ் பண்ணேன், நான் கன்சிடர் பண்ணப்போ டிஸ்கஸ் பண்ணேன். அப்போவும் நான் அந்த வீடியோவில் என்ன கிளியராக வந்து சொல்லியிருந்தேன்னா, ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதனால் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய ஓன் டிசிஷனை மேக் பண்ணுங்க. இவன் வாங்கிட்டான் அவன் வாங்கிட்டான்னு பை பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதே மாதிரி நான் சொன்னேன் இன்னொருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு வாங்குறதுலையும் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பார்க்குறீங்க, ஸோ எந்த லெவல் உங்களுக்கு பக்காவாக தெரியுதோ அந்த லெவலில் நீங்கள் முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஜஸ்ட்டு நான் பண்ணியிருக்கிறத இந்த இடத்துல போடுறேன். மேபி அது வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு சூட்டபுளாக வந்து இருக்கலாம், அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அதனால் நான் பண்ணிட்டேங்கிறதுக்காக நீங்கள் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா வேற வழி இல்லை. கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஸோ என்ன லெவலில் நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்கன்னு தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எதனால் வந்து நான் சொல்லாமல் இருந்தேன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பங்குகளோட கன்சிடர் லெவலெல்லாம் நம்ம டிஸ்கஸே பண்ணுறது இல்லை. ஸோ இப்போ டாடா மோட்டார்ஸும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக அந்த லெவல் பற்றியும் நான் டிஸ்கஸ் எல்லாம் பண்ணவே மாட்டேன். ஸோ நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் வந்து கேட்டுட்டு போயிருவீங்க. ஆனால் அதை சுற்றி நீ எப்படி இவ்வளோ வரைக்கும் கீழே போகும்னு வந்து சொல்லலான்ட்டு சில பேர் வந்து சண்டைக்கு வருவாங்க. இல்லை அந்த லெவல் வந்துருச்சுன்னா அது இங்கேருந்து இன்னும் கீழே போகும் அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்கிறதுக்கு வருவாங்க. ஸோ இந்த பிரச்சனையே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டேன். ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறேன் இந்த மாதிரியான சில முக்கியமான நிறுவன பங்குகள்ல. ஏன்னா இதெல்லாம் ரொம்பவே வந்து சென்சிட்டிவான ஸ்டாக்ஸாக இருக்குது. ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து பலரும் வந்து கமெண்ட்ஸை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த இடத்துல இவ்வளோ தூரம் நான் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியதாக போயிருக்கு. அடுத்தது நம்ம ஃபெடரல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஃபெடரல் பேங்கோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. கார்பரேட் லோன் புக் கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்கிறதாகவும் ஃபெடரல் பேங்க் தரப்புல இருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெஷர் அப்படின்னா ஸோ புது லோன்ஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பாண்ட் மார்க்கெட்ல நிறுவனங்களால ஈஸியாக வந்து பணத்தை ரைஸ் பண்ண முடியுது. அதுவும் லோ காஸ்ட் கேபிட்டலை வந்து பாண்ட் மார்க்கெட்ல ரைஸ் பண்ண முடியுது. ஸோ அதனால வங்கிகளால் பெருசாக கார்பரேட் லோன் புக்கை வந்து பெருக்க முடியல அப்படின்ட்டு ஃபெடரல் பேங்கோட தலைவர் KVS Maniyan பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ல வந்து பேசியிருக்காரு. 951 கோடி இந்த குவார்டர்ல ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை அண்ட் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை ஃபெடரல் பேங்க் இந்த குவார்டர்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது கூட இதே ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் தொடர்ந்து வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பர்னு சொல்லிக்கிற அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் ஃபெடரல் பேங்க்ல இல்லை. ஸோ இப்போ ஒரு 196 கிட்ட இருக்கு. பார்ப்போம் இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் இந்த ஃபெடரல் பேங்க்ல நடக்குதான்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ JSW cement கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ரொம்ப நாளாக ஐபிஓ வருது ஐபிஓ வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி JSW சிமெண்ட்டோட ஐபிஓ வரப்போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3600 கோடி பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓ மூலிமா JSW cement fund raise பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா சிமெண்ட் கம்பெனியும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று இந்த ACC மட்டும்தான் அப்படியே ரொம்ப உருண்டு பரண்டுட்டு இருக்கு. பட் அதுவும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிறது என்னுடைய கருத்து. பட் வெயிட் பண்ணணும், இன்னும் ஒரு 2 வருஷம் கிட்ட வந்து வெயிட் பண்ணாதான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பர்ஃபார்மன்ஸே ஏற்படும் அப்படின்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த கணக்கில் தான் அதுக்குள்ளே நான் காலடி எடுத்து வச்சேன். ஸோ இப்போ இந்த சிமெண்ட் JSWயோடது வருது. ஸோ இவங்களுடைய வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு ஒரு நல்ல லிஸ்டிங் எண் கிடைக்குமாங்கிறதப்பெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஐபிஓவில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை நம்ம வந்து மேக் பண்ணுவோம். அடுத்தது Manappuram ஃபினான்ஸோட கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னா புதுசாக இந்த Manappuram ஃபினான்ஸுக்கு சிஇஓவாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க தீபக் ரெட்டி அப்படிங்கிற ஒரு நபரை. ஸோ இந்த தீபக் ரெட்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல இடத்துல வந்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மணப்புரமுக்கு வரதுக்கு முன்னாடி பஜாஜ் ஃபின்சர்வ்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருந்திருக்காரு. 17 வருஷம் கிட்ட பஜாஜ் ஃபின்சர்வ்ல வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஒரு 9 வருஷம் பார்க்கும்போது அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ல வேலை செஞ்சிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் இந்த மாதிரி பல முன்னணி நிறுவனங்களில் இவர் பணியாற்றியிருக்காரு. முக்கிய முக்கிய பொறுப்புகளில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்தது Manappuram ஃபினான்ஸுக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த நந்தகுமார் பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் எம்டியா மட்டும்தான் ரீட்டைன் ஆயிருக்காரு. ஸோ CEO பொசிஷனுக்கு வேற ஒருத்தங்களை இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து Manappuram மேபி ஏதாச்சும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பஜாஜ் ஃபின்சர்வ்ல பார்க்கும்போது பல ப்ராடக்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு நபராக தான் இந்த தீபக் ரெட்டி வந்து இருக்காரு. ஸோ அதே மாதிரி Manappuram ஃபினான்ஸில் ஏதாச்சும் ஒரு இனோவேஷனை கொண்டு வருவாங்களா, புது ப்ராடக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களாங்கிறத மார்க்கெட் இப்போ ரொம்பவே கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ அரௌண்ட் ஒரு 250 கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன் Manappuram ஃபினான்ஸ். பட் இப்பெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ இங்கேயும் பார்க்கும்போது நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்படாமல் இந்த பங்கை எப்போனாலும் வாங்கலாம், கோல்டு ரிஸ்கே இல்லை அப்படின்ட்டு முதலீடு பண்ணுறதெல்லாம் நம்ம மறந்துட்டு ஸோ நல்ல ரேஞ்ச் வந்ததுன்னா முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். லாஸ்ட் டைம் நமக்கு வந்து கிடச்சிது. பட் நான் வந்து அந்த டைமில் ஸ்விங் பண்ணேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து 22, 23லேயே இந்த பங்கை கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் நடுவில் வாங்கினதை ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணேன். 220 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் கிட்ட, 240 ஏதோ ஒரு ரேஞ்ச் கிட்ட வந்து பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ திரும்ப நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எங்கேயும் அவசரப்பட்டு வாங்குறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. இந்த பங்கு இல்லைன்னா இன்னொரு பங்கு, இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு ரொம்ப ஸ்லோவாக வந்து அடி எடுத்து வைக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது மகேந்திரா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மகேந்திரா இப்போ இந்த எஸ்எம்எல் இசுசுல 58.96% பங்குகளை வந்து வாங்கி கம்ப்ளீட்டாக வந்து அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரொம்ப கம்மிக்கு தான் வாங்கியிருக்காங்க. 650 ரூபா அப்படிங்கிற ஒரு ஷேர் ப்ரைஸுக்கு இந்த எஸ்எம்எல் இசுசுவோட பங்கை வந்து வாங்கியிருக்காரு. இன்னும் எஸ்எம்எல் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல் மகேந்திரா அப்படிங்கிற ஒரு பேருக்கு கீழே தான் இயங்க போகுது. இன்னும் இசுசு அப்படிங்கிற பேரெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இது மகேந்திராவுக்கு ஒரு பெரிய டீல். இப்போ இந்த ஷேர் ஒரு 3400 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இவங்க ரொம்ப கம்மியாக வந்து வாங்கியிருக்காங்க. 650 ரூபாய்க்கு கிட்ட வந்து இந்த டீலை வந்து முடிச்சிருக்காங்க. பட் இந்த டீல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஷேரோட ப்ரைஸு இந்த அளவுக்கான ஒரு ஏற்றத்தையே வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் பார்க்கும்போது 1800 கிட்ட இருந்தது. ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து இப்போ அரௌண்ட் ஒரு 3500 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த டீல்னால தான் இந்த பங்கோட விலையே வந்து ஏறி இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் இல்லை. அதனால மகேந்திரா வாங்கின ப்ரைஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ப்ரைஸ். இப்போ அவங்க ஓரளவு மார்க்கெட்டில் பங்குகளை விற்றாலே ஒரு அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கொஞ்சம் ஷேர் விற்றே போட்ட பணத்தை ரிட்டர்ன் எடுத்துடலாம். பட் இந்த கம்பெனியை இன்னும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் மகேந்திரா இயங்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த எஸ்எம்எல் இசுசு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சின்ன அந்த மிட்ரேஞ்ச் அந்த பஸ்ஸு இந்த வேன் மாதிரியெல்லாம் இருக்கும் சில கம்பெனிஸில் போயிட்டு இருக்கும். அந்த செக்மெண்ட்ல ஒரு 19% மார்க்கெட் ஷேரை இந்த நிறுவனம் கையில் வச்சிருக்காங்க. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளில் இவங்களுடைய மார்க்கெட் ஷேரை பெருக்கிறதுக்கு மகேந்திரா நிறுவனம் பக்காவாக பிளான் பண்ணி இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு வெற்றியை தேடி தரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்கு. அடுத்தது பிசி ஜுவல்லரோட ரிசல்ட் வந்திருக்கு. 122% பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் உயர்ந்திருக்கிறதாகவும் சேல்ஸ் ஒரு 81% உயர்ந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. FY26ல டெட் ஃப்ரீ ஸ்டேட்டஸை அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் எல்லாம் எனக்கு உண்மையிலே இப்போவும் வந்து நம்ப முடியல. ஸோ இந்த பங்கெல்லாம் நம்பி வாங்குறது ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பிசி ஜுவல்லர் ஃபஸ்ட்டு நம்ம வேல்யூவேஷன் பார்க்கலாம். ஒரு 17 பிஏ கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிசி ஜுவல்லர் இருக்குது. பல முன்னணி நிறுவனங்கள் இருக்குது. தங்க நகை விற்கக்கூடிய நிறுவன பங்குகள் இருக்குது. ஸோ அவங்களுடைய வேல்யூவேஷன் என்ன ரேட்டில் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருப்போம். பட் இது ரொம்ப லோ வேல்யூவேஷனில் இருக்குது. பல சர்ச்சைகள்ல இருந்து பல பிரச்சனைகள்ல இருந்து இப்போ ஏதோ வந்து மீண்டு வந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பட் இவங்களுடைய ரெவன்யூவை பாருங்க, 725 கோடி பண்ணுறாங்க, 700 கோடி கிட்ட பண்ணுறாங்க. மார்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ராஃபிட் பார்க்கும்போதும் ரொம்ப அதிகமாக இருக்குது. 170 கோடி, 162 கோடி வெறும் பண்ணுற இத்தனோண்டுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள் பண்ணுறாங்க. ஆனால் ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ், அந்த மாதிரி தங்கமயில் ஜுவல்லர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்களான்னு டெஃபினட்டாக இல்லை. இப்போது நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்க்கும்போது ஒரு 5000 6000 கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர்லியில் ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய பேட் பார்க்கும்போது 200 கோடி தான் இருக்குது. 5000 கோடிக்கு பண்ணுறாங்க.
இந்தியாவில் அத்தனை ஷோரூம், கிட்டத்தட்ட 300 ஷோரூமுக்கு மேலே வச்சிருக்காங்க. அது போக மிடில் ஈஸ்டில் ஷோரூம் இருக்குது, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இத்தனை பண்ணியும் அவங்களுக்கு வெறும் ஒரு 200 கோடி கிட்ட தான் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வெறும் 700 கோடி பண்ணுறாங்க. 700 கோடியில் இவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டா? இதை கேட்கும் போதே எங்கேயோ டவுட்டாக இல்லை. ஸோ இந்த மாதிரி பங்குகள் பக்கம் இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. தங்கமயில் ஒரு 1500 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க ஒரு குவார்ட்டரில். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய பேட் பார்க்கும்போது கூட வெறும் 40 கோடி 50 கோடி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி பங்குகளில் காட்டக்கூடிய ப்ராஃபிட்டை நம்ம டெஃபினட்டாக வந்து நம்பவே கூடாது. ஸோ 15 ரூபா தான் இருக்குது பிசி ஜுவல்லர், 16 பிஇல தான் இருக்குது அப்படின்ட்டு நம்ம இதுக்குள்ளே நுழைஞ்சோன்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்குகள் பக்கம் தலை வச்சு கூட படுக்காமல் இருப்பது நமக்கும் நல்லது, நம்மளுடைய கேபிட்டலுக்கும் நல்லதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.